بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ரமதான் மாதத்தின் சிறப்புகள் என்ன, நோன்பு நோற்பதின் சிறப்புகள் என்ன என்பது நமக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் மாதத்தில் நோன்பு என்கிற சிறப்பு மிக்க அந்த கடமையான வணக்கம் போக மற்ற எந்தெந்த விஷயங்களை வணக்க வழிபாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், நோன்பு நோற்பது கட்டாய கடமை. ஆனால் அந்த நோன்புக்காக வேண்டி சஹர் செய்வதும் அதேபோல் இஃப்தார் செய்வதில் நபிகள் நாயகம் அவர்களுடைய சில வழிமுறைகளை கடைபிடிப்பதும் வலியுறுத்தப்பட்ட முஸ்தஹப்பான காரியங்களாக இருக்கின்றன. அந்த அடிப்படையில் நோன்புக்காக சஹர் செய்ய வேண்டும். அரபியில் சுஹூர் என்று சொல்வார்கள். நாம் பெரும்பாலும் சஹர் உணவு என்று சொல்வோம். எனவே இந்த சஹர் என்பது நோன்பு நோற்பதற்கு நிபந்தனை கிடையாது. அதாவது ஒருவருக்கு சஹர் தவறி போய்விட்டால், சஹர் செய்யவில்லை, சஹர் உணவு சாப்பிடவில்லை, நேரம் கடந்து போய்விட்டது, ஃபஜருக்கு தான் முழிப்பு வருகிறது என்று சொன்னால் சாப்பிடாமலும் அவர்கள் நோன்பு நோற்க வேண்டும். சாப்பிட்டால் தான் நோன்பு நோற்க முடியும் என்கிற கட்டாயம் கிடையாது. நோன்புக்கு சஹர் செய்வது நிபந்தனை கிடையாது. ஆனால் சஹர் செய்வது வலியுறுத்தப்பட்ட முஸ்தஹப்பான விரும்பத்தக்க ஒரு காரியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தஸஹரு ஃபஇன்ன ஃபி ஸுஹூரி பரக்கா. சஹர் செய்யுங்கள், சஹர் செய்வதிலே பரக்கத் இருக்கிறது. இன்னொரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், வேதம் வழங்கப்பட்ட இந்த யூதர்கள் நசாராக்கள் அவர்களுடைய நோன்புக்கும் முஸ்லிம்களாகிய நம்முடைய நோன்புக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அக்லது சஹரின், சஹர் நேரத்தில் சாப்பிடுவது. அவர்கள் சாப்பிட மாட்டார்கள், நாங்கள் சாப்பிட்டு நோன்பு நோக்கிறோம். எனவே யூதர்களுக்கு மாறு செய்யும் விதமாகவும் சஹர் செய்வதை நாம் கடைபிடிக்க வேண்டும்.
எந்த அளவிற்கென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுனன் அபிதாவுடைய செய்தியிலே சொல்கிறார்கள், தஸஹரு வலௌ பிஜர்அதி மாஇன், சஹர் செய்யுங்கள், அது ஒரு மிடக்கு அல்லது ஒரு முடக்கு தண்ணீர் குடித்தாவது சரி. ஏதோ பேருக்கு ஒரு மிடக்கு தண்ணீர் குடித்து, ஒரு பேரித்தம்பழம் சாப்பிட்டு, ஒரு டம்ளர் பால் குடித்து, உதாரணத்திற்கு ஏதோ சிறிய அளவு சாப்பிட்டாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹ், ஆனால் சாப்பிட வேண்டும், அதில் பரக்கத் உண்டு. இது யூதர்களுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு விஷயம். சரி, சஹர் செய்வதிலே சிறந்த வழி சஹருடைய நேரம் முடிவடையும் அந்த சமயத்திலே, நெருக்கமான சமயத்திலே சாப்பிடுவது. உதாரணத்திற்கு 5:10 சஹருடைய முடிவு நேரம், 5:10க்கு பிறகுதான் ஃபஜருடைய தொழுகை நேரம் ஆரம்பமாகிறது என்று சொன்னால், ஒரு 5:05க்குள் சாப்பிட்டு முடிப்பது போல் சஹர் செய்வது நல்லது. 4:45, 4:30 அளவுக்கு அப்படி தொடங்குங்கள். 5, 5:05க்குள் முடித்துக் கொள்ளுங்கள். ஒரு 5 நிமிடம், 2-3 நிமிடம் முன்கூட்டி முடித்துக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் பலர் நினைச்சுகிறார்கள், சஹருடைய நேரம் 5:10க்கு முடிவடைகிறது என்று சொன்னால் 4 மணிக்கே, 3:30 மணிக்கே சாப்பிட்டு முடித்து விடுவார்கள். இப்படி செய்யக்கூடாது. ஃபஜருடைய நேரத்துக்கு சற்று முன்பு முடிக்கும் விதமாக சஹர் செய்வது சிறந்தது. எனவே குறைவாக உட்கொண்டாலும் தவறில்லை, ஆனால் சஹர் செய்வதை கடைபிடிக்க வேண்டும். வேண்டும் என்று அதை விட்டுவிடக்கூடாது. ஆம், தூக்கத்தில் சஹர் விட்டுவிட்டால் பிரச்சனை இல்லை, சாப்பிடாமலே நோன்பு நோக்க வேண்டும். அடுத்ததாக இஃப்தார் சம்பந்தப்பட்ட வலியுறுத்தப்பட்ட விஷயங்கள் என்று பார்த்தால், இஃப்தார் பேருத்தம்பளத்தை கொண்டு செய்வது, அதாவது பேருத்தம்பளத்தை கொண்டு நோன்பு திறப்பது சிறந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இது அஃப்தார அஹதுக்கும் ஃபல்யுஃப்திர் அலா தம்ரின் ஃபஇன்னஹு பரக்கா. உங்களில் ஒருவர் நோன்பு திறந்தால், இஃப்தார் செய்தால் பேருத்தம்பளத்தை கொண்டு இஃப்தார் செய்யட்டும், அதில் பரக்கத் இருக்கிறது. ஃபஇல்லம் யஜித் தம்ரன், பேருத்தம்பளம் கிடைக்காவிட்டால் ஃபல்மாஉ, தண்ணீரை கொண்டு திறக்கட்டும், ஃபஇன்னஹு தஹூர், அது சுத்தமான ஒரு விஷயம். எனவே நம்முடைய முதல் உரிமை, முன்னுரிமை பேரித்தம்பளம், அதை கொண்டு நோன்பு திறப்பது. கிடைக்காவிட்டால் அடுத்து தண்ணீர், தண்ணீரும் இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு உணவுப் பொருளை கொண்டு நாம் இன்ஷா அல்லாஹ் இஃப்தார் செய்து கொள்ளலாம். அதேபோல் இஃப்தார் என்பது சூரியன் மறைந்த பிறகு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நோன்பு திறப்பது என்பது சூரியன் மறைந்த பிறகு. சூரியன் மறைந்த பிறகு உள்ள நேரத்தை தான் பெரும்பாலும் மகரிபுடைய தொழுகை நேரமாக, அதானுடைய நேரமாக இந்த கேலண்டரில், தொழுகையுடைய கேலண்டரில் போடுவார்கள். எனவே அந்த அதானுடைய நேரம் என்ன இருக்கிறதோ அது சூரியன் மறைந்த பிறகுள்ள நேரம்தான், மகரிபுடைய தொழுகை நேரம் அது. எனவே அந்த நேரத்தில் சரியாக நாம் இஃப்தார் செய்து கொள்ளலாம். அது சூரியன் மறைந்த பிறகு உள்ள நேரம்தான். எனவே அந்த நேரம் அடைந்த பிறகும் 5 நிமிடங்கள், 6, 7 நிமிடங்கள் என்று தள்ளி போடுவது அது தேவையில்லாத ஒரு காரியம். அப்படி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சூரியன் மறைந்த பிறகு உள்ள நேரத்தை தான் மகரிபுடைய தொழுகை நேரமாக போடுவார்கள். எனவே அந்த முதல் நேரத்திலேயே இஃப்தார் செய்து கொள்ள வேண்டும், பிஸ்மில்லா என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னதாக சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸில் வந்திருக்கிறது. லா யஸாலு النَّاسُ பிகைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர். இஃப்தாரை சீக்கிரமாக செய்யும் காலம் வரை மக்கள் ஹைரில், நன்மையில் இருப்பார்கள். சீக்கிரமாக என்று சொன்னால் சூரியன் மறைந்த பிறகு உடனே, தாமதப்படுத்த தேவையில்லை. தாமதப்படுத்துவது யூதர்களுடைய பழக்கம், வழிகட்டவர்களுடைய பழக்கம் என்று ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதிகமாக தாமதப்படுத்துவது அவர்களுடைய பழக்கம். நாம் 5-10 நிமிடம் கூட தாமதம் செய்ய தேவையில்லை. சூரியன் மறைந்த பிறகு உடனே இஃப்தார் செய்து கொள்ள வேண்டும். சரி, இஃப்தார் செய்வதற்கு முன்பாக பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும். இங்கு ஷேக் அவர்கள் சுனன் அபி தாவூத், சுனன் நசையில் வந்த ஒரு ஹதீஸை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம லக சும்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து வ அலைக தவக்கல்து என்கிற ஒபிக ஆமன்து, அல்லாஹும்ம லக சும்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து வ அலைக தவக்கல்து ஒபிக ஆமன்து என்கிற ஒரு பிரார்த்தனையை குறிப்பிட்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் இந்த பிரார்த்தனையை தான் மக்கள் படிப்பார்கள். அல்லாஹும்ம லக சும்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து வ அலைக தவக்கல்து ஃபதகப்பல் மின்னி என்கிற பிரார்த்தனைகள். ஆனால் அன்பானவர்களே, இது ஆதாரபூர்வமான வழியில் அறிவிக்கப்பட்ட ஒரு துவா அல்ல. ஒரு தாபிஇ நேரடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை படிப்பார் என்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார். இப்படி ஒரு தாபிஇ நேரடியாக நபிகள் நாயகம் சொன்னதாக, ஒரு செயலை செய்ததாக அறிவித்தால் அது பலவீனமான செய்தியாக கருதப்படுகிறது. அப்படி அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தி தான் இது. எனவே அதை விட்டுவிட்டு இன்னொரு பிரார்த்தனை உண்டு, அதையும் ஷேக் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த துவாவை நாம் ஓதலாம். அந்த துவா என்ன? ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. தாகம் போய்விட்டது, நரம்புகள் நனைந்து விட்டன, அல்லாஹ் நாடினால் இந்த நோன்புக்கான கூலி உறுதியாகிவிடும்.
இது தண்ணீர் குடித்த பிறகு, ஓரளவுக்கு சாப்பிட்ட பிறகு ஓத வேண்டிய துவா. ஏனெனில் தாகம் போய்விட்டது என்கிற வார்த்தை அந்த ஹதீஸில் உண்டு. அதுக்காக சாப்பிட்ட பிறகு ஓத வேண்டிய துவா. இஃப்தார் செய்வதற்கு முன்பு எந்த ஒரு துவாவும் இல்லை. பிஸ்மில்லா என்று சொல்லிதான் இஃப்தார் செய்ய வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, இஃப்தார் செய்ய வைப்பது, ஒரு நோம்பாளிக்கு நோன்பு திறக்க இஃப்தார் செய்ய உணவளிப்பது, இது மிக மகத்தான ஒரு நன்மையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஃபத்தர ஸாயிமன் கான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி கைர அன்னஹு லா யுன்கஸு மின் அஜ்ரி ஸாயிமி ஷை. எவர் ஒருவர் ஒரு நோம்பாளிக்கு இஃப்தார் செய்ய வைப்பாரோ, உணவளிப்பாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோம்பாளிக்கு என்ன கூலியை வழங்குகிறானோ அதே கூலியை இஃப்தார் செய்ய வைத்தவருக்கு அல்லாஹ் கொடுப்பான். நோம்பாளியுடைய கூலியில் எதையும் குறைக்காமல். நோம்பாளிக்கும் பரிபூர்ணமான கூலி வழங்கப்படும், கணக்கில்லாத கூலி. அதே அளவுக்கு கூலி இஃப்தார் செய்ய வைத்த உணவளித்த அந்த நபருக்கும் வழங்கப்படும். எனவே இஃப்தார் செய்ய வைப்பது இது மிக மகத்தான ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே இதையும் நாம் செய்ய வேண்டும் இயன்றவரை. இதில் பொதுமக்கள் அல்லது மசாக்கின்களுக்கு, மிஸ்கின்களுக்கும் நாம் கொடுக்கலாம், அல்லது பொதுமக்களுக்கு கொடுக்கலாம். நம்முடைய உறவினர்களுக்கும் வீட்டில் அழைத்து இஃப்தார் செய்ய வைக்கலாம், இதே கூலியை எதிர்பார்த்து. அடுத்ததாக அன்பானவர்களே, ரமதான் மாதத்தில் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும். ரமதானுக்கும் குர்ஆனுக்கும் வலுவான தொடர்பு உண்டு. குர்ஆன் இறக்கி அருளப்பெற்ற மாதம் இந்த ரமதான் மாதம். எனவே இது குர்ஆனுடைய மாதமாக இருக்கிறது. குர்ஆன் அதிகமாக இந்த மாதத்தில் நாம் ஓத வேண்டும், மற்ற நாட்களை விட அதிகமாக. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்தில் பிரத்யேகமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு முழு குர்ஆனை ஓதி காட்டுவார். அந்த ரமதான் வரை இறக்கி அருள பெற்ற குர்ஆனை ஜிப்ரீல் ரசூலுக்கு ஓதி காட்டுவார். எந்த வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்களோ அந்த வருடம் 2 முறை முழு குர்ஆனை ஜிப்ரீலுக்கு நபிகள் நாயகம் ஓதி காட்டினார்கள், ஜிப்ரீல் ரசூலுக்கு ஓதி காட்டினார் என்று ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே அன்பானவர்களே, குறிப்பாக ரமதான் மாதத்தில் முழு குர்ஆன் படித்து முடிக்க நாம் முயற்சிக்க வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத். பகல் நேரத்திலும் சரி, இரவு நேரத்திலும் சரி. பகல் நேரத்தில் நோன்பு வைத்து அதிகம் படிக்க முடியாவிட்டால் இரவு நேரத்தில் படிப்பதற்கு நேரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் மொத்தத்தில் ரமதான் மாதத்தில் குறைந்தது ஒரு குர்ஆன் அல்லது 2 குர்ஆன் முழுமையாக படித்து முடிக்க நாம் முயற்சிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே நோன்பையும் குர்ஆனையும் இரண்டு விஷயங்களும் சேர்த்து சொல்கிறார்கள். அஸ்ஸியாமு வல் குர்ஆன், குர்ஆனும் நோன்பு வைப்பதும், அதாவது குர்ஆன் ஓதுதல் மற்றும் நோன்பு நோற்பது, இந்த இரண்டு வணக்கங்களும் யஷ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமதி, நாளை மறுமை நாளிலே அந்த நோன்பு வைத்த மக்களுக்காகவும் குர்ஆன் ஓதிய மக்களுக்காகவும் சிபாரிசு செய்யும், அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை பேசும். யகூலு சியாம், நோன்பு சொல்லும் அல்லாஹ்விடத்திலே, ஐ ரப்பி, என் இறைவா, மனஅதுஹு த்ஆம வஷஹவதஹ ஃபஷஃபிஅனி ஃபீ, யா அல்லாஹ், நான் அவனை உண்ண விடாமல் பருக விடாமல் உணவை விட்டும் பானத்தை விட்டும், அதே போல இச்சையை, மனைவியோடு சேருவது, உடல் உறவு கொள்வது என்று இச்சையை விட்டும் தடுத்து இருந்தேன். எனக்காக அவனுடைய விஷயத்திலே என்னுடைய பரிந்துரை ஏற்றுக்கொள், நோம்பாளி விஷயத்தில் என்னுடைய பரிந்துரை ஏற்றுக்கொள் என்று நோன்பு சொல்லும். குர்ஆன், அதாவது குர்ஆன் ஓதிய அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் சொல்லும், மனஅதுஹு அந்நௌம பில்லைல் ஃபஷஃபிஅனி ஃபீஹி, இரவில் தூங்க விடாமல் நான் தடுத்திருந்தேன், எனவே அவனுடைய விஷயத்தில் என்னுடைய பரிந்துரை ஏற்றுக்கொள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருவருடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்வான். எனவே இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு பகலில் ஓத முடியாவிட்டாலும் இரவு நேரத்திலே, நோன்பு இல்லாத நேரத்திலே அதிகமாக குர்ஆன் ஓதுவதற்கு நேரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இரவில் தூங்க விடாமல் தடுத்தேன் என்று குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வைத்து, எனவே குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபா பெருமக்களிலே, அதேபோல் பிரபலமான இமாம்கள் இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், முஹத்திசீன்களில் இமாம் புகாரி போன்ற அறிஞர்களை பற்றி ஒரு நாளில் ஒரு குர்ஆனை படித்து முடிப்பார்கள் ரமதான் மாதத்திலே என்கிற செய்திகள் ஆதாரபூர்வமான வழியில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே குறைந்தது நாம் ஒரு மாதத்தில், ரமதான் மாதத்தில் ஒரு குர்ஆன், இரண்டு குர்ஆனை முடிக்க முயற்சிக்க வேண்டும். இது குர்ஆனுடைய மாதமாக இருக்கிறது. எனவே குர்ஆனை அதிகமாக ஓதுவது. மற்ற நாட்களில் ரமதான் அல்லாத நாட்களாக இருந்தால் குர்ஆனை அதிகமாக ஓதாமல் குறைவாக ஓதினாலும் புரிந்து படிப்பது என்பதை நாம் கடைபிடிக்க வேண்டும். குறைவாக ஓதுங்கள், 2-3 பக்கங்கள் ஓதுங்கள், ஆனால் புரிந்து படியுங்கள், அது சிறந்தது. அவ்வாறு படித்து முடிப்பதற்கு 2 மாதங்கள் எடுத்தாலும் சரியே, 3 மாதங்கள் எடுத்தாலும் சரியே, 4 மாதங்கள் எடுத்தாலும் சரியே, தவறில்லை இன்ஷா அல்லாஹ். ஆனால் ரமதான் மாதத்திலே அதிகமாக ஓதுவது வலியுறுத்தப்பட்ட ஒரு காரியம். பொதுவாகவே குர்ஆனுடைய வசனங்களை ஓதும் பொழுது ஒரு எழுத்துக்கு 100 நன்மைகள், ஒரு எழுத்துக்கு 10 நன்மைகள் வழங்கப்படுகின்றன. அப்படி இருக்க அல்ஹம்து என்று சொல்லிவிட்டால் 50 நன்மைகள், லில்லாஹி 40 நன்மைகள், அல்ஹம்துலில்லா 90 நன்மைகள். இப்படி யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு எழுத்துக்கு 10 நன்மைகள் குறைந்தது. அல்லாஹ் நாடினால் ரமதான் மாதத்தில் குறிப்பாக இன்னும் அதிகமாக வழங்குவான். எனவே ரமதான் மாதத்திலே இந்த வணக்கத்தை அதிகமாக செய்ய வேண்டும். ரமதானில் செய்ய வேண்டிய மற்ற வணக்க வழிபாடுகளை குறித்து நாம் அடுத்து தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.